First முழுவாய் இம்ப்ளான்ட் சிகிச்சைனா என்ன டாக்டர்? எல்லாரும் புரிஞ்சிக்கிற மாதிரி எளிமையா சொல்லுங்க.
இப்போ நமக்கு வாயில் இருக்கிற அனைத்து பற்களுமே இல்லாம இருக்கலாம், இல்ல அனைத்து பற்கள்லையுமே பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கு முழுவாய் முழுக்க நம்ம வந்து பற்கள் கட்டணும் அப்படின்னா அதுக்கு இருக்கிற சிகிச்சை முறைகள் மொத்தமாவே இரண்டு தான். ஒண்ணு கழட்டி மாற்ற பல்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தா பாட்டிலாம் வச்சிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த முறையை இப்போ அந்த அளவுக்கு யாரும் பயன்படுத்துறது கிடையாது. இந்த பல்செட்டை தெரியாம முழுங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கறதால நம்ம இந்த முறையை நம்ம மருத்துவமனையில நம்ம யாருக்கும் பரிந்துரை செய்யறது கிடையாது. அடுத்தது, இப்ப நம்ம வாயில் நம்ம இயற்கை பற்கள் எப்படி இருக்கு அதே மாதிரி பிக்சடாவும் கழட்ட முடியாதபடியும் நம்ம ரொம்ப எளிமையான முறையில ஒரு சிகிச்சை செய்து பற்கள் கொடுக்க முடியும். அந்த சிகிச்சை முறையை தான் நம்ம இம்ப்ளான்ட் சிகிச்சை முறை அப்படின்னு சொல்றோம். நம்ம பற்களுக்கு எப்படி ஒரு வேர் இருக்கோ அதே மாதிரி நம்ம ஒரு செயற்கையா ஒரு வேரை நம்ம தாடை எலும்புல பொருத்துறோம். இதுதான் நம்ம இம்ப்ளான்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி மேல்கீழ் தாடையில இம்ப்ளான்ட் பொருத்தி உடனே நம்ம பிக்சட் பற்களும் ஐந்து முதல் ஏழு நாட்கள்லயே ரொம்ப எளிமையான முறையில கொடுக்க முடியும்.